ஆரம்பிங்க.
அம்மா, அஞ்சு நிமிஷம் பேசிக்கிறேன்.
ம்.
திருச்சிற்றம்பலம். நம சிவாய. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழிதிரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. அடியார் திருமக்களுக்கு வணக்கம். வந்திருக்கீங்க அடியார்களை முதல்ல வணங்கி வாழ்த்துக்கிறோம். வணங்கத்தலை வைத்து வார்களல் வாய் வாழ்த்த வைத்து இணங்கத்தன் சீரடியார் கூட்டமும் வைத்து எம்பெருமான் அணங்கொடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணம் கூறப்பாடினாம் பூவள்ளி கொய்யாமோ. அடியார் திருக்கூட்டத்திற்கு வணக்கம். உங்கள் பாதமலர் பணிந்து வணங்குகின்றோம். இந்த அடியார்களோட சேர்ந்து எங்கள் குலதெய்வ சுவாமிகளை நான் வந்து இப்போ கூப்பிடுறேன். அங்காள பரமேஸ்வரதாயம்மா துணை போற்றி போற்றி. வாழ உன்னத சாமி ரேவா துணை போற்றி போற்றி. அக்னி வீரபத்திர சுவாமி ரேவா துணை போற்றி. இருளப்ப சாமி ரேவா துணை போற்றி. லாட சன்னாசி ரேவா துணை போற்றி. பதினெட்டாம் படி கற்பனசாமி ரேவா துணை போற்றி. மாமுண்டி ரேவா துணை போற்றி. உத்தண்டம் ரேவா துணை போற்றி. முத்துக்கற்பசாமி ரேவா துணை போற்றி. தூசிக்கற்பசாமி ரேவா துணை போற்றி. ஐயன் நிறைவா துணை போற்றி. அரசுமகன் நிறைவா துணை போற்றி. சந்தனம் நிறைவா துணை போற்றி. புனுகரைவா துணை போற்றி. பேச்சியம்மா துணை போற்றி. ராக்காயம்மா துணை போற்றி. சப்பானி கற்பனசாமி ரேவா துணை போற்றி. சங்கிலி கற்பனசாமி ரேவா துணை போற்றி. சோனெறிவா துணை போற்றி. உரிமிறைவா துணை போற்றி. மதலேறிவா துணை போற்றி. மாசா நிறைவா துணை போற்றி. சங்கிலிப்பட்டவசாமி போற்றி. சங்கிலி அண்ணன் கோயிலில் வீற்றிருக்கும் குலதெய்வ சுவாமிகள் திருவடி போற்றி போற்றி. இந்த குலதெய்வ சுவாமிகளில் கோயில் வீடிலிருந்து இங்கே எழுந்தருளி இருக்கிறவங்க முத்துக்கற்பசாமி துணை போற்றி போற்றி. தூசிக்கற்பசாமி துணை போற்றி போற்றி. சிலக்காரியம்மா அரசாயம்மா துணை போற்றி போற்றி. குலதெய்வ சுவாமிகளை நம்ம கூட்டம், அடியார் கூட்டமும் குலதெய்வ சுவாமி கூட்டங்களும் எல்லாரும் சேர்ந்து சிவபெருமானை நம்ம கூப்பிடுறோம். சிவபெருமானை போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம்.
ஒண்ணுல ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கணும்.
செற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெரும் துறை ஊரை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய. ஐயா ஐயா
கழுவிட்டு வரீங்களா? கொஞ்சம் தண்ணி விட்டுங்களா சார்? கொஞ்சம் அடப்படப்பு கழுவி விட்டுங்களா? ரெண்டையுமே ஆ போட்டு
அப்போ போய் தூக்கிட்டு போங்க. திருவாசக முற்றோதல் பொறுத்தவரையில் இந்த கோயிலை பொறுத்தவரையில் இது ரெண்டாவது முற்றோதல், திருவாசக முற்றோதல்.
தண்ணி
இது முதல் திருவாசக முற்றோதல் ஒரு இருபது முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி நடத்தப்பட்டது. அதை அப்போ ஏற்பாடு பண்ணவர் வந்து இங்கே இதில் வந்து ஆண்டிப்பட்டில் ஞானசேரன் அவங்க தான் ஃபேமிலி இருக்குது. அந்த அந்த ஃபேமிலியில் ஒரு ஒன்று பற்றி வந்து ஒரு இருக்காங்க. அந்த ஃபேமிலிக்கா பையன் தான் முதல்ல ஒர்க் இருந்தார். அப்படி நடத்தும்போது எங்களுக்கு திருவாசக பற்றியில் எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. திருவாசக பற்றி தெரியாது. முற்றோதல் நடத்தி வேண்டாம் இருந்தாங்க. அப்போ எங்களை ஒரு பாடல் பாட சொன்னாங்க. ஒரு கடைசி ஒரு புத்தகத்தை கொடுத்து அதை நாங்கள் அப்படி பாடினோம். அப்போ அப்போ தெரியும். இன்றைக்கி ரெண்டாவது முற்றோதல் நடைபெறுகிறது. அந்த ரெண்டாம் முற்றோதல் நடைபெறுவதற்கும் உமாமா நடத்தி நடத்தி கொடுக்குறோம்னு சொல்லி கேட்டதும் ஞானசேரன் தான். ஞானசேரன் தான் வந்து கேட்டார் அவங்க அம்மாட்ட. அப்போ அவரே ஆரம்பித்தவர். அந்த அவங்க இன்னும் வரல, ஃபேமிலி வரல, இனிமேல் வந்து சேருவாங்க. ஆக இரண்டாவது முற்றோதல் திருவாசக முற்றோதல் இந்த இப்போ நடத்தக்கூடிய முற்றோதல். சரி, அடுத்து ஒவ்வொரு சிறப்புகளை சொல்லி வரேன். ரெண்டாம் முற்று இந்த ரெண்டு இந்த முற்றோதலில் முத இங்கே முத முதல்ல நடத்தணும்னு சொல்லும்பொழுது அம்மா உமா மகேஸ்வரி அம்மா சொன்னாங்க, இசைஞானியார் திருக்கூட்ட மகளிர் அமைப்பு இங்கிட்ட இருக்குது, அந்த அமைப்புல நாங்கள் வந்து பாடுறோம்னு சொன்னாங்க. அந்த இசைஞானியார் திருக்கூட்ட அமைப்புலேருந்து பாடக்கூடிய முதல் திருவாசக முற்றோதல் இது.
நம்மதே
இதே திருவாசகம் முதல் முற்றோதல் அது சொன்னாங்க.
நம்ம தான் இசைஞானியார்.
இப்போ இசைஞானியார் அந்த அந்த சிறப்பு அவங்க கொடுத்தோடனே, இசைஞானியாருங்கிறது உங்கள் அடியார்களுக்கெல்லாம் தெரியும். நிறையா பேர் இசைஞானியார் யாருன்னு தெரியாது. அடியாரில் விட்டுருங்க, அடியார் இல்லாத மற்றவங்களுக்கு யாராவது இசைஞானியார் தெரியுமா? வேணாம், தெரியுமா உனக்கு இசைஞானியார்
என்னது? அறுபத்தி மூணு நாயன்மார்ல ஒருத்தவங்க.
ஒருத்தர்? ஆ சரி, வெரி குட். அப்போ
கைதட்டுங்க.
இதெல்லாம் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க.
இல்லை, அது வந்து அடியாரில் சேர்ந்தது. அடியார் இல்லாத இல்லை நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா நேற்று செல்லப்பாண்டி ஐயாவை கேட்டார், என்ன இசைஞானி பேர் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தார். அப்போ அதுக்கு சொல்லிக்கணும் தான். அப்போ இசைஞானியார் மகளிர் திருக்கூட்ட அமைப்பிலிருந்து நடத்தப்படும் முதல் திருவாசக முற்றுவதல் இது. அந்த வகையில் நாங்கள் வந்து பெருமை கொள்கிறோம். அடுத்த வகையாக என்ன, அடுத்த வகையில் என்ன சிறப்பு அமையுது அப்படின்னா, இந்த இடத்துல வந்து இசைஞானியார்கள் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய அம்மா, அவர் ஒரு அடியாராக இருக்காங்க. அந்த அடியார்கள் கூட்டத்தை சிறப்பிக்கணும் அப்படின்னு சொன்ன அடியார் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இப்போ நம்ம சைவக்குறவர்கள் நாலு பேர் இருந்தாலுமே கூட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பணியை செஞ்சுட்டு போனாங்க. அவங்க எதுக்கு நாலு பேர் வந்து நாலு பேர் இத்தனை பாடலை பாடி கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஆய்ந்து நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வந்து ஒவ்வொரு அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு கருத்து செஞ்சுட்டு போனாங்க. அந்த வகையில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நமக்கு வந்து சொன்னது, இறைவனை விட நீங்கள் முதல்ல போற்ற வேண்டியது சிவனடியார்களத்தான் அப்படின்னு அவர் சொல்லி சொல்லி கொடுத்துட்டு போனார். அந்த மரபுல தான் நம்ம வந்து இப்போ பண்ணுறோம், இசைஞானியார் போற்றுறோம். அப்போ அந்த அந்த மரபிலே பாடிய சுந்தரமூர்த்தி சாமியார் கொடுத்துடைய திருமுறை ஏழாம் திருமுறை. இன்றைய தேதி ஏழாம் தேதி ஏழாம் தேதி இந்த ஏழாம் தேதி ஏழாம் திருமுறையில் உள்ள அடியார்கள் வந்து ஆரம்பிச்சது. அது ஒரு சிறப்பு. அடுத்து இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த முற்றுதல் நடத்துறது போய் பேசும்போது முற்றுதல் பேசுகிற வேணுமோ ஏதோ வகையில் திருவாசகத்தை பற்றி இந்த சிவபுராணத்தை பற்றி கொஞ்சம் வந்துருச்சு. இந்த கோயில் விட வந்தோடனே நம்ம எங்கள் வீட்டு குழந்தைகள் சத்யா சங்கீதா ரெண்டு பேரும் வந்து எனக்கு வந்து அறிமுகமானாங்க. ஒரு மாதத்துக்குள்ளே அவங்க அறிமுகமானாங்க. இத்தனை நாளும் எங்கள் அண்ணன் தம்பிகளுக்கு எல்லாரும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நான் அவங்கள பார்த்தது கரெக்டாக ஒரு மாதம் முன்னாடி இதே கோயிலில் இந்த இடத்துல தான் அவங்கள பார்க்குறேன். பார்த்து பாருன்னு அன்னைக்கு இருந்து அவங்க வந்து பரிமாறி பேசிட்டு இருந்தோம். அப்போ சிவபுராணத்தை பற்றி அவங்க என்ன சொன்னாங்க, ஐயா சிவபுராணம் கஷ்டமாக இருக்குது, சஷ்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண ஈஸியாக படிச்சிட்டோம் ஐயா, சிவபுராணத்தை படிக்க முடியலைங்கய்யா அப்படின்னு சொல்லிச்சுங்க. சங்கீதா சொல்லிச்சுங்க, அது சமஸ்கிருதம் மாதிரி இருக்குங்க அப்படின்ச்சு. இப்போ சமஸ்கிருதம் கஷ்டமான நினச்சிட்டு அந்த பிள்ளை, அது சமஸ்கிருதம்லாம் இல்லைம்மா, நல்ல தமிழ் வார்த்தைகள். அந்த தமிழ் வார்த்தைகளை வந்து நம்ம வந்து இப்போ பயன்படுத்தாதனால நமக்கு தெரியாமல் போச்சு, அதை பற்றி பிரச்சனை இல்லை, அதை படிச்சுக்கலாம், கட்டாயம் நீ படித்து முடிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சத்யா கேட்கும், இதுக்கு என்ன இந்த வார்த்தைக்கு என்ன, இந்த வார்த்தை நான் கேட்கும். அந்த வார்த்தைகளை சொல்லி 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 அவங்கள ஒரு பத்து பதினஞ்சு நாளாக அவங்கள வந்து இந்த சிவபுராணத்தை படிக்க வச்சேன். சிவபுராணத்தை படிக்க வச்சு அவங்க ஓரளவுக்கு அவங்க ப படிக்க வச்சு படி படிச்சிருக்காங்க, படிச்சிருக்காங்க.
அவங்களுக்கு ஐம்பத்தோரு பாடலையும் படித்து மனப்பாடமாக படித்து சொல்லணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் அவங்க இருக்காங்க. அவங்களுடைய சிறப்பு என்ன எப்படின்னா, ஏன் அவங்க இந்த சிறப்பு இன்னைக்கு ஏழாம் தேதி சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னா, ஏழாம் திருமுறையிலே நமக்கு கொடுத்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளை யாரு? சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவபெருமானுடைய தோழன். சிவபெருமான் தோழனை சத்தியத்தை மீறினதுக்காக கண்ணை பறித்து விளையாட விட்டார் சிவபெருமான். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய கண்ணை பறித்து அவரை விளையாட விட்டு கொஞ்சம் விளையாட விட்டு பார்த்தவர் நம்ம சிவபெருமான். இன்னைக்கு எங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கண் கண்ணொளி இல்லை அந்த பிள்ளைகளுக்கு. நான் கூட பிறப்புலேயே இருக்கும்னு நினைச்சேன் முதல்ல. அது கேட்கும்போது இடையில இருந்தது அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரிஞ்சது. அப்போ அந்த பிள்ளைய வந்து இடையில இருந்ததுமே இடையில போய் ஏழு எட்டு ஏழாம் வயசு இப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து அப்போ ரெண்டு பிள்ளைகளுக்கும் திரு கண்ணொளி போயிடுச்சு. அந்த கண்ணொளி போயிடுச்சு. அந்த கண்ணொளி இழந்து பிள்ளைய ஆர்வமாக இப்போ இருக்காங்க சிவத்தில். அந்த ஏழாம் திருமுறையோட சிவந்தமிழ் சாமி மாதிரி இன்னைக்கு அந்த பிள்ளை வந்திருக்காங்க அப்படிங்கிறத நினச்சி, நீங்கள் சிவபெருமான் நாடுங்க, உங்களுக்கு கண்ணொளி கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு நான் வந்து கேட்டிருக்கேன். சிவபெருமான்ட்டு அந்த நம்பிக்கையை நம்ம வைக்கிறோம். இந்த சிறப்பு அவர்களுக்கு இருக்குது.
நீல அடிமேல் பாட்டு,
அதனால்
ரெண்டு இருக்கு. ஏழாம் திருமுறை ரெண்டு பதியம் இருக்குங்கய்யா.
நீல அடிமேல்
ஆமாம் ஆமாம்
காஞ்சிபுரம் ஒன்று, இது ஒன்று. அது ரெண்டையும் படிக்க சொல்லுங்க.
அதை வந்து பாடிட்டு ஆரம்பிக்கணும்.
ஆ படிக்குவாங்க அப்படி சொல்லியிருக்கேன்.
அதை பாடி ஆரம்பிக்கணும்.
ஆ அப்படின்னு சொல்லி அது ஒரு இதாக எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி எடுத்திருக்கேன்.
அதை உறுதிமொழியோட அந்த ரெண்டு பாதியும் பாடிட்டு.
ஆனால் அந்த பிள்ளைகளுக்கு வந்து அது ஒரு அப்படின்னு சொன்னேன். எப்படி இருந்தாலும் அதை அந்த பிள்ளை அதை பற்றி கவலைப்படலை கவலைப்படலை எல்லா வகையிலும் கிடைப்பாங்க. இப்போ சத்யா சங்கீதா இருக்குன்னா கணக்கெல்லாம் க்ளீனாக போட்டு வச்சிருந்தீங்கன்னா வீட்டு நிர்வாகம் நிர்வாகம் சமையல் பண்ணுறது எல்லாம் கரெக்டாக செய்வாங்க, எல்லாம் நல்லா செய்வாங்க. இந்த பிள்ளைய அந்த எங்கள் வீட்டு பிள்ளைய வைத்துத்தான் இந்த இதை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். இப்போ நான் சிவபுராணத்தில் முதல் அந்த என்னங்க முதல் வரி சொல்லி என்னது
நமச்சிவாய. காவாய் கனகத்திரளே போற்றி. முதல்ல வந்து சங்கம். சரி, நம்ம வந்து
குடி குடிக்கணும். ஆ
பிடியதன் உரு உமை கொலமிகு கரியது வழிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி பலமுறை இறையே.
நங்கடம்பனை படிங்க.
நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலார் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. சமரசூர சமர சமரசூர பன்மாவை கடிந்தவேல் குமரன் தாதைன குழம்பம் மேவிய அமரர் கோவினுக்கு அன்புடை தொண்டர்கள் அமரலோகமது ஆளுடையார்களே.
சமரசூர குமரன் தாதை நல் திரு ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த முதல் திருமுறையிலிருந்து ஒரு பாடல் எம்பெருமானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
தொடுதே
தோடுடைய செவியன் விடையேறிவோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடிபூசியன் உள்ளம் கவர் கல்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே.
சொல்லும்போது படி. ரெண்டாம் திருமுறை படிங்க.
வேயுறு தோணி பங்கன் இடமுண்டகண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
ஆ திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த மூன்றாம் திருமுறை எம்பெருமானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
காதலாய் காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே.
திருநாவுக்கரச பெருமான் அருளி செய்த நான்காம் திருமுறை எம்பெருமானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படும்.
திருச்சிற்றம்பலம் பாடுறீங்களா யாராவது?
பாடுங்கம்மா.
அரியானை அந்த அது ஆமா.
ஆஹா, ஆறு நாலு படிக்க சொன்னேன்.
சொற்றுணை வேதியன் சோதிவானவர் பொற்றுணை திறந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டிவோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
அஞ்சாம் திருமுறை. திருநாவுக்கரச பெருமான் அருளி செய்த ஐந்தாம் திருமுறை எம்பெருமானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் தீநிலவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே.
திருநாவுக்கரச பெருமான் அருளி செய்த ஆறாம் திருமுறை எம்பெருமானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
ஆறு.
ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாசமலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே, பேசப் பெரிதும் இனியாய் நீயே, பிரானால் அடியன் மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாறு அகலாத செம்பொன் ஜோதி.
சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த ஏழாம் திருமுறை எம்பெருமானுடைய திருச்செவி.
பொன்னும் மெய் பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையலாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்றறிவொன்னா எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வயப்பழனத்தனி ஆரூரானை மறக்கலும் மாமே.
சிற்றம்பலம். மணிவாசக பெருந்தகை அருளி செய்த எட்டாம் திருமுறை முழுவதுமாக எம்பெருமானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
இப்போ சத்யாவும் சங்கீதம் பாட போகிறாங்க. முத முத அந்த இது சொல்லுமா? முத இல்லை இல்லை
தோளுடைய செவி தொல்லை
தொல்லை
தொல்லை இரும்பை மட்டும் சொல்லுங்க.
இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன்.
ஆ.
நமச்சிவாய வாழ்க.
நல்ல சவுண்ட்.
எப்பொழுதும் என் நெஞ்சு நீங்காதான் குருகரி ஆண்ட குருமனிதன் தான் வாழ்க.
சேர்ந்து பாடுங்க ரெண்டு பேரும்.
ராகமாய் மாய் நின்று அன்னிப்பான் தான் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேன்றடி வெலுக. பிறப்பருக்கும் பின்கண்டன் பேய்கடல் வெலுக. பிறத்தியார்க்கும் சேய் கொண்ட பூங்கடல் வெலுக. கரவாய் உண்மையில் பூங்கடல் வெலுக. சிறங்குவாய் சீர்கடல் வெலுக.
தெரியலன்னா சொல்றது.
ஈசனடி போற்றி, எந்தனடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேனையடி போற்றி, நேயத்தில் நின்ற விமலடி போற்றி, மாய பிறப்பார்க்கும் மன்னனடி போற்றி, சீராய் பெருந்துறை தேவனடி போற்றி, ஆறாத இன்பமும் அருள்மலை போற்றி. சிவனை அவனை சிந்தையில் நின்று அவன் அருளாலே அவன் தான் வணங்கி சிந்தைய மயில சிவபுராணம் தன்னை முந்தைய வினத்திற்கு மோயா உரைப்பான் யார்? கண்மேல் கண்கருணை வந்தடி தாம் இகழாம் கடல் எழுச்சி விண்ணீது மண்ணீது மிக்காம் விலங்கொலியாம் எல்லையில் இல்லாத பெருச்சி வினையும் புகழுமா ஒன்றையே புல்லாயி பூடாயி மரமாயி வலிமிருகமாயி பாம்பா பறவையாய் பாம்பாயி கல்லாயி மனிதராய் பேயாய்
கலங்களாய் வல்ல அசுராய் முனிவராய் தேவராய் எல்லா மாமின் பாவனத்தில் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இறைத்தல் என் பெருமாள் மெய்யா உன் பொன்னடியை கன்று கொண்ட இன்ப வீடு உண்டே ஒய்யா என் உள்ளத்தில் ஓங்காரமா நின்று
தேவராய்.
மெய்யா.
விமலா
வேடங்கள்
ஐயா.
என
ஓங்கி ஆண்டு அகண்ட உண்மையவனே மெய்யா தனியா ஐயமா நான் விமலா பொய்யா என போய்கட வந்தருளி மெய்யா மாறி மெழுகா மெய்ச்சுடரே இங்கா இன்பத்தேன் என் பெருமாளே அஞ்ஞான தன்னை அகழ்விக்கும் நல்லறியே ஆக்கம் அளவு இறுதி எல்லாம் காக்குவாய் அழிவாய் அழிவாய்
அனைத்து உலகமும்
போக்குவாய்.
போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழுமி நாற்றத்தாய் நேயாய் சேயாய் நனியானே மாற்றமாய் மனங்கரிய நின்றே மறைந்தோமே கலந்தபால் கண்ணோடு நெய் கலந்தாற் போல சிவனடி சிந்தையில் தேனூறி நின்ற
பிறந்த
பிறந்த பிறப்பருக்கும்
எங்கள் பெருமானே நிறங்கள் ஐந்தோடி மின்னொருகள் ஏற்ற மறைந்திருந்த என் பெருமாள் வல்ல வினையே தன்னை மறைத்திருந்தே மா- மூடிய
மறைந்திருந்தாய். மூடிய மாய இருளை.
அறம்பாவ எண்ணம் அறங்கயிற்றாய் கட்டி போட்டே புழு அழுக்கு மூடி மலஞ்சோர் ஒன்பது வாய்க்குழலை வணங்க குழலைந்து வஞ்சனை செய்யும் விலங்கா மனதோடு விமலா உனக்கு கலந்த பண்போடு கசந்து உள்ள உருகிட நலம் இல்லாத சிறியவர்க்கு நல்கி நிறந்தமேல் வந்தருளி நின் கடல் காட்டி
ஞாயிற்கடையாய்
பிறந்த அடியோர்க்கு தாயின் சிறந்த தயாவனே தத்துவனே மாசத்த ஜோதியே மலர் மலர் சுடரே தேனார் அமுதே சிவபுராணே பாச பற்றருக்கு பாதித்த ஆரியனே நேசம் அருள் புரியும் நெஞ்சம் வஞ்சை கெட பெறாது ஆறா அமுதே இன்ப பெருமாளே.
பெருமானே. ஆறார்
ஆறார் உள்ளத்தில் ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருகி ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் உள்ளானே என்ன அன்பருக்கு அன்பனே யாவையுமா அவையுமா சோதியனை துள்ளுள்ளே தோன்றிய பெருமையனே ஆதி அங்கம் இல்லா நல்வனே அல்லானே என்னை ஈர்த்து ஆள் கொண்ட பெருமானே தா கொண்டுணவார் நம் கருத்தே நோக்கரிய நோக்கே நுண்கரிய நுள்ளருவே போக்கும் வரவும் முன்னம் எல்லாம் புண்ணியவனே காக்கும் என் காவலனே காந்தரிய பேரருளே ஆற்று வெள்ளம் இன்ப அத்தா மிக்கா நின்று தோற்ற சுடர் ஒளியாய் சொல்லாத நின் உருவம் வாற்ற வையகத்தில் வெவ்வேறு வந்தறிவோம் தேற்றனை தேற்ற தெளிவே என் சித்தனில் ஊற்ற உண்ண அமுதை உடையானே வேற்ற விடாக விடக்கொம்பி உட்கிடப்ப ஆற்றும் என் ஐயா ஹரவோம் என்று என்று போற்றி புகழ்ந்து மெய்கட்டி எங்கனார் நீற்று இங்க வந்து விடைபெற்று சாதமே கள்ள குளங்குழம்பை கற்றளிக்கும் வல்லானே நல்லிருள் நற்றம் பயந்தாடும் நாதனே கூத்தனை பெருங்காணி நாதனே அல்ல பிறவி அறுப்பான் ஓ என்று
போக்கும் போற்றி
சொல்வதற்கு அறியானே
சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டில்
சொல்லுவார்
செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு.
பல்லோர் ஏத்த பணிந்து.
திருச்சிற்றம்பலம்.
இந்த பாட்டு எங்க அப்பா எங்களுக்கு இந்த பத்து நாள் சேர்த்து தீர்த்தாரு. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா தண்டியடிகளுடைய குருபூஜை திருநாள். தண்டியடிகள் யாருன்னு கேட்டீங்கன்னா திருவாரூர்ல அவர் வந்து ஒரு பிறவி குருடர், கண் தெரியாது. அப்பேற்பட்ட நிலையில அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா திருவாரூர் குளத்தை வந்து தூர்வாரணும். ஏன்னா திருவாரூர் குளத்தை வந்து சமணர்கள் வந்து ஆக்கிரமிப்பு நிறைய செய்திருக்காங்க. சமன் பாளிகள் வந்து அந்த இடத்துல நிறைய இருக்கு. அப்ப என்ன பண்றாரு அவர் வந்து அந்த குளத்தை வந்து ஆக்கிரமிப்பு எடுக்கணும், குளத்தை தூர்வாரி நல்லா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குளத்தை தூர்வாடுறாரு. எப்படி அப்படின்னா பிறவி குருடர் கண் தெரியாது. ஒரு மண் வெட்டி ஒரு கூடை எடுத்துக்கிட்டாரு. குளத்துக்கு நடுவுல ஒரு ரெண்டு குச்சி கோல், குளத்துக்கு நடுவுல ஒண்ணு ஊனிட்டாரு, குளத்துக்கு வெளியில ஒண்ணு ஊனிட்டாரு. இந்த குளத்துக்குள்ள இருக்க குச்சிக்கும் இந்த வெளியில இருக்க குச்சிக்கும் என்ன பண்ணாரு, ஒரு கயிறை கட்டினாரு. கயிறை கட்டிட்டு மண்ணை போய் குளத்துக்குள்ள அள்ளுறது, தலையில வச்சுக்கிறது, அந்த கயிறை பிடிச்சுக்கிட்டே வந்து வெளியில வந்து கொட்டுறது, திரும்ப கயிறை பிடிச்சுக்கிட்டே உள்ள போறது, குளத்துக்குள்ள போய் திரும்ப மண்ணை அள்ள வேண்டியது, திரும்ப கயிறை பிடிச்சுக்கிட்டே வந்து வெளியில கொட்டுறது, இப்படி அவர் செஞ்சார். அப்ப இந்த சமணர்கள் என்ன பண்ணாங்க, அதை பார்த்துட்டு அவங்களால பொறுக்க முடியல.
என்ன நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, புழு பூச்சியெல்லாம் சா செத்துரும், சமணர்கள் வந்து கொல்லாமைங்கிற ஒரு தத்துவத்துக்குள்ள ஒளிஞ்சிருக்கவங்க. அவங்க என்ன செய்யறாங்க, புழு பூச்சியெல்லாம் இறந்துரும், நீ இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்க பெருமானுக்கு சக்தி இருந்தா உனக்கு கண் ஒளியை கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்வெட்டியும் அந்த கூடையும் பிடுங்கி எறிஞ்சு அந்த குச்சிகளை எல்லாம் பிடுங்கி எறிஞ்சிட்டாங்க.
அதை கொண்டாங்க, அவுத்தரேன். அவுத்து விட்டு மேலே போடுவீங்க. கொண்டாங்க, அவுத்து தரேன்.
இவர் ரொம்ப மனம் வருந்துறாரு. திருவாரூர் தியாகராஜ பெருமான்கிட்ட போய், பெருமானே இந்த மாதிரி சமணர்கள் பண்ணிட்டாங்களே, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி பெருமான்கிட்ட முறையிடுறாரு.
டக்குனு போட வேணாமா?
என்ன?
பெருமான் என்ன செய்யறாரு, நீ போய் திரும்ப உன்னோட பணியை செய், உனக்கு கண்ணொளி கிடைக்கும் அப்படின்னு சொல்லது மட்டும் இல்லாம அந்த நாட்டு மன்னனோட கனவுலையும் போய், சோழ நாட்டு மன்னனோட கனவுலையும் போய் இந்த மாதிரி தண்டியடிகளுக்கு இந்த மாதிரி துன்பம் இடையூறு வந்துருச்சு, பணி செய்ய விடாம, நீ அந்த இடத்துக்கு போ அப்படின்னோடனே அந்த இடத்துக்கு வந்துட்டார் மன்னனும். இப்ப சமணர்கள் இருக்காங்க, மன்னனும் இருக்கான். இவர் என்ன பண்றாரு, பெருமானே என்னோட கண்ணொளி கிடைக்கணும் உன்னோட திருவருளால அப்படின்னு கேக்குறாரு. கேட்டோடனே என்ன செய்யறாரு சாமி, உடனே அவருக்கு கண்ணொளியை கொடுத்தது மட்டும் இல்லாம இந்த சமணர்களுக்கெல்லாம் கண்ணொளி போயிருச்சு. இவங்கெல்லாம் குருடர் ஆயிட்டாங்க. இவர் குருடரா, பிறவி குருடரா இருந்தவருக்கு கண்ணொளி கிடைச்சிருச்சு. அது திருவாரூர் பெருமானுடைய பெருங்கருணையினால அந்த அற்புத செயல் வந்து நிகழ்ந்தது. அப்ப அவர் வந்து அந்த மாதிரி பெருமானுக்கு கண்ணு தெரியாட்டியும் பணி செய்யணும்னு நினைச்சாரு. அதுக்குண்டான பலனை வந்து பெருமான் உடனே கொடுத்துட்டாரு. அது போல கண்ணு தெரிஞ்சவங்க கோடான கோடி பேர் இருக்காங்க. அவங்களாம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்னு அவங்க வாயில வரவே மாட்டேங்குது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க இருவரும் கண்ணே தெரியாட்டியும் பரவாயில்ல, அந்த தொண்ணூத்தஞ்சு வரியை நம்ம மனப்பாடமா எவ்வளவு பிழைகள் இருந்தாலும் பரவாயில்ல,
இல்லை, எங்க எங்க அப்பா தான் சொல்லி கொடுத்தாரு. நீங்க எங்க அப்பாவை தான் நீங்க பாராட்டணும்.
அப்பாவையும் பாராட்டணும்,
அவரு சொல்லி கொடுத்தாரு.
படிச்சது நீங்க தானே, சொல்லி கொடுத்தவர் அவரு, படிச்சது நீங்க.
இருந்தாலும் படிச்சது நீங்க தானே. அதனால உங்களுக்கு பெருமான் வந்து அந்த ம தண்டியடிகளுக்கு எப்படி கண்ணொளியை கொடுத்தாரோ அதே போல உங்களுக்கும் கொடுக்கணும்னு நாம அடியார்கள்
ரொம்ப
எல்லாரும் வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் வந்து பெருமானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் வச்சுக்கோம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்கம்மா. ஆனா எங்க அப்பாவை நீங்க பாராட்டுங்க. எங்க அப்பா சொன்னாரு.
அப்பாவுக்கு முழு பாராட்டு.
ஆ, அவரு தெரிய மாட்டேங்க. நாங்க வீட்டுக்குள்ளேயே இருப்போம், வெளியில வர மாட்டோம்.
ஒரு பிள்ளை ப- ஒரு பிள்ளை பறிச்சு பா மார்க் எடுக்குது, ஒரு வேலை பார்க்குதுன்னா அது காரணம் வாத்தியார் அதே மாதிரி
ஆசிரியர் ஆசிரியர்
அதனால அவர் எங்க அப்பா.
இவர் எங்களை சொல்லி சொல்லி கொடுத்தாரு. இந்த பாட்டு
நாங்க
ரொம்ப நன்றி.
எங்களுக்கு தெரியாது.
வீட்டுக்குள்ளேயே இருப்போம். நாங்க கோயிலுக்கு எங்கேயும் போக மாட்டோம், வீட்டுக்குள்ளேயே இருப்போம்.
இந்த பாட்டு
அவர் தான்
உங்க
படிக்கணும்னா
வர சொன்னாரு.
மாமாதே, உங்க மாமாதே
எல்லாம் சொன்னது இவர் தான்.
சரி
அவர் சொல்லி கொடுத்து நீங்க படிச்சிருக்கீங்கல்ல, அதே பாராட்டணும் உங்களை.
இல்ல எங்க பாருங்க, எங்க அப்பாவை பாராட்டணும்.
ஆ படிக்கிறது பெருசு இல்லை, சொல்லி கொடுக்க தான் பெருசு.
நான் சொல்ல மாட்டோம்.
முத
சொல்லியும்
சரி
மைண்டில்
நான் டெய்லியும் டெய்லி
கொடுக்கணும்.
ஏறணும்ல முத.
ஃபோன் போட்டு டெய்லி நாலு நாலு வேலை சொல்லிருக்காரு.
அம்மா, வாத்தியார் வந்து நிறைய விதைகளை விதைக்கிறாங்க, எல்லாம் முளைக்கிறது இல்ல.
ஆமா,
ஒரு சில விதைகள் பக்குவமா இருக்கிறதா முளைக்குது.
இன்னும் எங்க அப்பா எங்க அப்பாவுக்கு எல்லாருக்கும் சேர்ந்து நன்றி சொல்லிருங்க.
அதனால எல்லாரும் அப்பாவுக்கு ரொம்ப நன்றி சொல்றோம்.
அவருக்கு எப்பவும் நன்றி, எல்லாரும் நன்றி சொல்லிடுவோம் எல்லாரும்.
எப்பவும் நன்றி இருக்கு அப்பாவுக்கு. சரி
உங்களுக்கு உங்க அப்பா எப்பொழுதும் ஆமா, எங்க அடியார் தான் அவரு.
எல்லா புகழும் இறைவனுக்கே.
சரி, இப்ப தண்டியடிகள் குரு பூஜை இப்பதான் கொண்டாடி இருக்கோம்.
எங்களுக்கு எங்க அப்பா அம்மா ஃபோனை பற்றி பற்றி எங்க மாமா பேசிட்டே இருக்கிறாரு.
நேத்து தான் அந்த நல்ல நாள் நம்ம இந்த விண்ணப்பத்தை திருவடிக்கு வச்சிருக்கோம்.
இல்லக்கா, எங்க அப்பா அம்மா போனை பற்றி இவர் தான் இப்ப எங்க அப்பா அம்மா டெய்லி பேசுறாரு.
ஒரு சேர எல்லா அடியார் பெருமக்களும் வச்சிருக்கோம்.
எங்களை பாசமா.
கண்டிப்பாக நம்ம நல்ல செய்தி வந்து நமக்கு கிடைக்கும் நம்புறோம். சரி, அடுத்து பதிகம் இரண்டு கீர்த்தி திரு.